கிறிஸ்தியேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்று நாம் தியானம் செய்ய இருக்கின்ற திருப்பாடல் எண் நூற்றி கடவுளின் அரசர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக அதாவது ஆண்டவர் தேர்ந்து கொண்ட அரசர் யார் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்துக் இந்த திருப்பாடல் நூற்றி பத்து ஏழு வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றன இந்த திருப்பாடலை நான் வாசிக்கிற போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுவதற்கு மிகவும் உன்னதமான ஒன்றாக இருக்கிறது காரணம் என்ன முதல் வசனத்திலே பார்க்கிறோம் ஆண்டவர் தம் தலைவனிடம் அதாவது இந்த உலகை படைத்த கடவுள் தான் தேர்ந்து கொண்ட அரசராக இருப்பவர் யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது இந்த முதல் வசனம் அதாவது எல்லா பகைவனிடத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ எனது வள பக்கத்தில் வீட்டிடும் என்ற வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லா பகைவரையும் கால் மனை ஆக்கும் வரை நீ என் வளப்பக்கத்தில் வீட்டிடும் என்று சொல்லி பார்க்கிறோம் இந்த என் வலப்பக்கத்தில் வீட்டிருக்கும் என்ற வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை அறிக்கையின் வழியாக அறிந்து கொள்ளலாம் போந்தி புலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்தடக்கம் செய்யப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் விழித்திருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம் அதற்கு பிற்பாடு விண்ணகத்துக்கு ஏறி சென்று தந்தையாக கடவுளும் வளப்பத்து விட்டிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்படி என்றால் முதல் வசம் சொல்லித் தருகிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுட்டி கட்டுவதாக இருக்கிறது இரண்டாவது பகுதி இரண்டாம் வசம் சொல்லித் தருகிறது இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கிறார் அந்த அரசரின் கையிலே செங்கோலை நாம் பார்க்கிறோம் செங்கோலை வைத்து இந்த மக்களை நீ ஆட்சி செலுத்தும் என்று சொல்லி பார்க்கிறோம் அப்படி என்றால் கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர் எல்லா மக்களையும் ஆட்சி செலுத்த வேண்டும் என்று என்பதனுடைய அடையாளமாகத்தான் அங்கே செங்கோலை நாம் பார்க்கிறோம் மூன்றாம் சொல்லித் தருகிறது அந்த அரசருடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் அவர் தூய்மை நிறைந்தவராக பாவம் செய்யாதவராக மாசற்றவராக அவர் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் இரண்டாம் பண்பு என்ன அவர் இளம் வீரராக இருக்கிறார் என்ற வசனத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வைகரையிலே துளிர்விடுகின்ற அந்த பணியை போல அவர் இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாக நாம் பார்க்கிறோம் ஆக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் முதலிலே கடவுளோடு இருக்க வேண்டும் இரண்டாவது மக்களை ஆட்சி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவரது கையிலே செங்கோலை நாம் பார்க்கின்றோம் மூன்றாவதாக அவர் எப்படிப்பட்ட குணநிலன்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தூய்மை நிறைந்தவராக இருக்க வேண்டும் இரண்டாவது இளமை துடிப்போடு இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம் நான்காம் வசம் கூறுகிறது இவர் ஒரு குருவானவராக இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாக பார்க்கிறோம் மெல்கி சதேக்கின் முறைமைப்படி என்ற வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது மெல்கி சதேக் என்பவர் யார் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா தொடக்க நூல் பதினான்காம் அதிகாரம் இறை வசனங்கள் பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள பகுதி அழகாக எடுத்துக்கொள்கிறது கூறுகிறது சாலேம் என்ற ஊரிலிருந்து மெல்கி சதேக் என்ற குருவானவர் எல்லாரையும் ஆசிர்வித்திருக்கின்றார் என்று பார்க்கின்றோம் ஆக பிரியமர்களே இயேசு கிறிஸ்து குருவாக இருக்கிறார் அவர் குருவாக இருப்பதற்கு காரணம் என்ன பலிகளை செலுத்த வேண்டும் என்பதுதான் தலையாய கடமையாக இருக்கிறது அடுத்த ஐந்து ஆறு ஏழு வசனங்கள் சொல்லித் தருகிற பாடம் என்ன தெரியுமா இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடுவராக இருந்து மக்களை தீர்ப்பிடுவார் நேர்மையாக வாழ்ந்தவர்களுக்கு வாழ்வை கொடுப்பார் தீமை செய்பவர்களை அவர் தண்டிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் எனவேதான் இந்த திருப்பாடனுடைய மறுபதிவை தெரிந்து கொள்ள வேண்டுமா மத்தியினர் செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே பார்க்கலாம் செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள் ஆடுகளை இடப்பக்கத்திலும் அவர் வைக்கின்றார் நல்லது செய்தவர்கள் நேர்மையானவர்கள் வலது பக்கத்தில் இருக்கிறார்கள் தீமை செய்தவர்கள் பாவம் செய்தவர்கள் அனைத்தையும் இடது பக்கமாக வைக்கின்றார் அவ்வாறாக இவர் நீதி வழங்குகின்ற அரசராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கலாம் ஆக பிரியமானவர்களே இதோ இந்த திருப்பாடல் நூற்றி பத்து நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறது கடவுள் தன்னுடைய மக்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி தேர்ந்து கொண்ட அரசர் யார் ஆண்டவர் ஆகிய கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளோடு இணைந்திருந்தார் என்பதற்கு இரவு முழுவதும் ஜபத்தில் ஈடுபட்டார் என்பது உடைய அடையாளத்தை நாம் பார்க்கின்றோம் இரண்டாவதாக மக்களை ஆட்சி செய்தவர் என்பதற்குடைய அடையாளமாக யோவானர் செய்தி பத்தாம் அதிகாரத்திலே நானே நல்ல ஆயன் என்று சொல்லி இதோ அந்த செங்கோலின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம் மூன்றாவதாக இயேசுவே குருவானவர் என்று சொல்லி தன்னையே அவர் பலியாகிக் கொடுத்தார் எனவே தான் திருப்பலியிலே பாஸ்க காலத்தின் உரை ஐந்திலே வாசிக்கிறோம் அவரே குருவாகவும் அவரே செம்மறியாகவும் அவரே பலிப்பிடமாகவும் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் எனவே பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் என்று சொன்னால் கடவுளோடு இணைந்தார் கடவுளுக்காக தன் வாழ்வை முழுமையாக கையளித்தார் எனவே நாமும் கடவுளிருந்து பாராட்டு பெற வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து கடவுள் விரும்புவது என்ன நாம் ஒவ்வொருவரும் நேர்மையானவர்களாக வாழ் அழைக்கப்படுகிறோம் அதற்காக அருளை கேட்டு நாம் அன்றாடுவோம் மன்றாடுவோமாக எங்களோடு என்ன வாசம் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல தகப்பனே அறைவா இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே நீர் உம் மக்களை எப்படி வேண்டும் என்று சொல்லி அருமையான ஒரு அரசரை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர் அந்த அரசர் உம்மோடு இணைந்திருந்தார் உமக்காக எல்லாவற்றையும் செய்தார் தூய்மையாக வாழ்ந்தார் இளமை துடிப்போடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார் அதே போல ஆண்டவரே நாங்களும் உம்மை போல என்னாலும் வாழ எங்களை ஆசிர்வதிப்பீராக தூய்மை நிறைந்த மனிதராக வாழ்ந்து உமக்கேற்ற சிறந்த மனிதர்களாக வாழ எங்களை நீர் ஆசிர்வதிப்பீராக இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துளையும் பார்த்து மன்றாடுகின்றோம் ஆமேன்